அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது இதற்கெல்லாம் இன்றைய அமைச்சர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அண்ணா திமுக இன்றைக்கு எழுச்சி பயணம் நடத்துது. அதுல எல்லாமே நடத்த முடியாத அளவுக்கு இங்க இருக்கிற நானும் முதலமைச்சராக இருந்தேன். என்னுடைய ஆட்சியில யாருக்கும் தொந்தரவு கொடுக்கல. எங்க வேணாலும் கூட்டம் போட்டுக்க, எங்க வேணாலும் ஆர்ப்பாட்டம் போட்டுக்க. இன்றைக்கு தமிழகத்திலே அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சர் இருந்த பொழுதுதான் அதிக போராட்டம் நடத்தினாங்க. ஜனநாயகம் அதை உரிமைக்காக போராட்டம் நடத்துறது, பொதுக்கூட்டம் நடத்துறது, அதெல்லாம் தடையே கிடையாது. அதை சந்திக்க தில்லு திராணி தெம்பு வேணும். அதெல்லாம் அந்த முதலமைச்சருக்கு இல்ல. பொதுக்கூட்டத்துக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, ஆர்ப்பாட்டத்துக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே எழுச்சி பயணமானா கொடியெல்லாம் புடிக்கிட்டு போயிடுவாங்க, விளம்பர தட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? மக்களோட ஆட்சி தொடர வேண்டுங்களா? இந்த இதெல்லாம் நாங்க சொல்றோம். எதுக்கு நாங்க அச்சப்பட்டது கிடையாது. நான் பத்து முறை தேர்தல் நின்றுக்கிறேன், பத்து முறை நான் தேர்தல் நின்றிருக்கிறேன். அண்ணா திமுக அதிகமா தேர்தல் நின்றது நான் சட்டமன்றத்தில் நின்றுக்கிறேன், நாடாளுமன்றத்தில் நின்றுக்கிறேன். ஆக எங்க வீட்டுல உங்களுக்கு பாஜக பலிக்காது. ஆகவே அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக நிச்சயம் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும்.